எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 25 நாளில் மானிடைஸ் வாங்க முடியுமா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சேனல் வாங்கியிருக்கு. ஸோ அதை பற்றி டீப்பாக பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2025 monetization பாலிசி. கண்டிப்பாக ஒரு சில வீடியோலாம் போடவே கூடாது. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சேனல் monetization வாங்கவே முடியாது. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கண்டிப்பாக அந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஸோ அந்த கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த கமெண்ட் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ என்னுடைய சேனலை பார்த்து 25 நாள்லேயே மானிடைஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மெசேஜுக்கு கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இவங்களை போலவே நீங்களும் 25 நாளில் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மானிடைஸ் வாங்கவே 2.5 மாதம் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக நான் சொல்லி கொடுத்ததை வச்சு இவங்க 25 நாளில் மானிடைஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இது போல் நீங்களும் வாங்கணுன்னா என்னுடைய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னுடைய ஃபஸ்ட்டு 4 வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நேற்று போட்ட இந்த வீடியோவை கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள், என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 25 நாளுக்குள்ளேயே இந்த சேனல்காரங்க போல கண்டிப்பாக மானிடைஸ் வாங்குங்க. அதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். யூடியூப் என்பது ஈஸி கிடையாது. எந்த வீடியோ வேணால் எடுத்து போட்டு மானிடைஸ் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சா முடியவே முடியாது. இது எந்த டெக் சேனல்காரங்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க. Because update சொல்ல நிறைய சேனல் இருக்குது. ஸோ வந்து நிறைய செட்டிங் ஆன் பண்ண சொல்ல நிறைய சேனல் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக உங்களை கைட் பண்ண கண்டிப்பாக இந்த சேனல் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஆமாவா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தவங்க என்னுடைய வீடியோலாம் எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் பயனடைஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மட்டும் இல்லை, reused problem, அந்த ப்ராப்ளத்தால் 60,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற ஒரு சேனல் இப்போ பார்த்தீங்கன்னா ஆழ்துளை கிணத்துல இருக்கிற மாதிரி ரொம்ப பள்ளத்துக்கு போயிடுச்சு. Because அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த பிரச்சனை இருக்குன்னு யாருமே சொல்லலை. ஸோ நான் இப்போ சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே அவங்க சேனல் பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாயிட்டு இருக்கு. சைடில் காமிக்கிறேன் பாருங்க. அந்த சேனல்காரங்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வீடியோ எடுக்க தெரியாமல் எடுத்து மற்ற சோசியல் மீடியாவில் இருந்து எதையோ கண்ட கண்ட வீடியோ, அதாவது தப்பான வீடியோ கிடையாது, வெவ்வேறு சோசியல் மீடியாவில் இருந்து எடுத்து யூடியூப்ல போட்டு மானிடைஸ் வாங்கிட்டாங்க. ஸோ மானிடைஸ் வாங்கிட்டதும் அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. இருந்தாலும் யூடியூப் கண்டுபிடிச்சிடுச்சு. ஸோ யூடியூப் கிட்ட நம்ம ஏமாற்றவே முடியாது.
ரீயூஸ்டு இப்போ வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நேற்றுக்கு போட்ட monetization பாலிசி அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ monetization பாலிசிஸை பற்றி நான் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த சேனல்காரவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் கேளுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் யூடியூப்பில் சர்வே பண்ணுறது. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ண நம்ம சேனலை விட வேறு எந்த சேனலுமே இருக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சேனலுக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன், உங்கள் சேனலை ப்ராப்பரான வழியில் கொண்டுட்டு போகிறேன். Because நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா 3 மந்த்தில் மானிடைஸ் ஆகி 5 மந்த்லேயே இப்போ $30 ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இதே போல் உங்களையும் நான் ரீச் பண்ண வைக்கிறேன். வித் வந்து ஃப்ரெண்ட்லியாக எந்த ஃபீஸும் கிடையாது. நல்லா புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அது என்னன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தப்பை நீங்களும் பண்ணவே பண்ணாதீங்க. Because அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே இருக்கிற, அதாவது வெளியே ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து சில வீடியோஸை எடுத்து அவங்க சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வந்திருக்கு. ஸோ எப்படி சிஸ்டர் நான் வந்து யாருடையுமே எடுக்கலை, ஓன் கண்டென்ட் மட்டும்தான் போடுறேன், எனக்கு எப்படி காப்பிரைட் கிளைம் வந்திருக்கு சிஸ்டர்? ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் டவுட் கிளியர் பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனல்காரங்க தான் வெளியே இருந்து சாங் எடுத்து போட்டாங்க. அதாவது அவங்க ஓன் கண்டென்ட் தான், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பொதுவான இடத்துல இருந்து எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். ஸோ என்னென்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸோ இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் வெளியே நடக்கிற ஒரு ஸ்டேஜ், அதாவது நம்ம ஊர் சைடெல்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சா ட்ராமா மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபங்க்ஷனை எடுத்து ஒரு காமெடி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு காப்பிரைட் கிளைம் கொடுத்துருக்காங்க. இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஓன் கண்டென்ட், because நான் ஓனாக தான் எடுத்தேன், எதுக்கு எனக்கு வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி இவங்களுடைய கேள்வி. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக இது உங்கள் ஓன் கண்டென்ட்டாக இருந்தாலும் பேக்கில் ஒரு சினிமா சாங் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தருடையது. ஸோ அவங்க அவங்களுடைய சேனலில் கண்டென்ட் ஐடி கிளைம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கண்டென்ட் ஐடி கிளைம் மூலம் உங்களுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் வரும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்து அடுத்து நான் வந்து கண்டென்ட் ஐடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக வரும், அதை சொல்ல முடியாது.
நீங்கள் பப்ளிக் பிளேஸில் எடுத்து வீடியோ போடும்போது சாங் ஓடுச்சுன்னா அந்த சாங்கோட வீடியோ போடக்கூடாது. பொதுவாகவே லாங் வீடியோவில் சினிமா சாங் யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபேர் யூஸ் பாலிசி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
நீங்கள் எங்கே இருந்து எடுத்து போட்டாலும் நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு சொந்தமாக இல்லாத பாட்டோ புகைப்படமோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்பெனி லோகோ, நெக்ஸ்ட்டு வந்து வண்டி நம்பர், மற்றவங்களுடைய ஃபேஸு, இதெல்லாம் வந்து நமக்கு சொந்தம் கிடையாது. எல்லாமே மற்றவங்களுடையது. அவங்க கேள்வி கேட்பாங்க, என்னுடையது ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பெயர் தான் காப்பிரைட் கிளைம். ஸோ கண்டிப்பாக காப்பிரைட் கிளைம் கொடுப்பாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் பொதுவான இடத்துல இருந்து எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பல பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த சினிமா சாங்கெல்லாம் ஒரு செட் ஆஃப் YouTube சேனல் வந்து பணம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கு. லைக் சோனி மியூசிக் இந்த மாதிரி சேனல்லாம் ஒரு பல்காக அமௌண்ட் கொடுத்து இந்த பாட்டு எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வாங்கி வச்சிருக்கு. ஸோ நீங்கள் அந்த பாட்டு எங்கே வேணால், அதாவது பணம் சம்பாதிக்காத மாதிரி கோவிலில் போடலாம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் போடலாம். அப்போல்லாம் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே பாட்டை எடுத்து நீங்கள் சம்பாதிக்கிற வழியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரேக் கொடுப்பாங்க. Because அதுக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ அதனால தான் காப்பிரைட் கிளைம் வந்திருக்கு. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவுக்கு நம்ம பாட்டு எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும்னா ஃபேர் யூஸ் பாலிசி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சினிமா சாங் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நான் சொல்கிற வீடியோவை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லாவே உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல எடுத்தாலும் அதில் வந்து சினிமா சாங் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, நீங்கள் போடுற வீடியோவை தயவு செஞ்சு YT ஸ்டுடியோவில் போடாதீங்க, யூடியூப்பில் போடாதீங்க. நிறைய சேனலில் உங்களை குழப்பறதுக்காகவே அவங்க கண்டென்ட்டுக்கு மட்டுமே YT ஸ்டுடியோவில் போடுங்க, யூடியூப்பில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருந்தாலுமே இதில் ரெண்டுத்துலேயும் இல்லாத ஒரு ஆப்ஷன் குரோம் பேஜில் இருக்குது. குரோம் பேஜில் நீங்கள் போடும்போதே காப்பிரைட் இருக்கா இல்லையான்னு காமிச்சிடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக குரோம் பேஜில் மட்டும்தான் போயிட்டு போடணும். அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆல்ரெடி நீங்கள் எடிட் பண்ண வச்ச ஷார்ட்ஸையும் நீங்கள் குரோம் பேஜில் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் லைவாக ஏதாவது சாங் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா யூடியூப் ஆடியோ லைப்ரரியில இருந்து சாங்கை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் புரியும். ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப பொறுமையாக தான் சொல்லிட்டு வரேன். நிறைய பேருடைய டவுட்டை ஒரே வீடியோவில் கிளியர் பண்ணிட்டு வரேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா இந்த யூடியூப்பில் சர்வே பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் பொதுவான பிளேஸில் இருந்து சாங் எடுத்தாலும் உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வரும். அதை சரி பண்ணுறதுக்கும் சில விதிகள் இருக்குது. ஸோ அதை பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அதை பற்றியும் நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். இல்லைன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான சேனலை வச்சு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லணும். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. இது நான் சின்ன சின்னதாக போட்டுட்டு இருந்தேன்னா சின்ன சின்ன வீடியோவாக கண்டிப்பாக நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக இனிமேல் பார்த்தீங்கன்னா 2-3 டவுட்டை ஒன்றா மெர்ச் பண்ணி ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அதனுடைய என்னென்ன டைட்டில்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அடுத்து வந்து இந்த சேனல்காரங்க பண்ணியிருக்கிற தப்பை நீங்கள் பண்ணாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சேனலில் இருக்கிற தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சேனல் NRFM அப்படின்ற ஒரு டைட்டிலை கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி ஒரு சேனல் இருக்குது, சரிங்களா? NRFM style அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு சேனல் இருக்குது. ஸோ அதை சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். அவங்களுடைய டைட்டிலை வச்சு இவங்க ஒரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி மட்டும்தான் வீடியோ இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டால் எந்த யூஸுமே கிடையாது. ஸோ இன்னொரு சேனலுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் அவங்களுடைய சப்ஸ்கிரைபரை கவுண்ட்டு வச்சு நிறைய போட்டிருக்காங்க. ஸோ இந்த சேனல் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணால் மனிடைஸ் கிடைக்காது. Because இது இன்னொருத்தருடைய அடையாளம், நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய பெரிய சேனல், நல்லா புரிஞ்சுக்கோங்க. NRFM இவங்க வந்து பெரிய சேனல். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் 1 மில்லியன் கிட்ட இருக்கு. ஸோ அந்த சேனலில் கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை அவங்க சேனலுடைய இமேஜை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ நேம் கூட எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோலாம் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஒருவேளை இதை அவங்க பார்த்து எப்பயாவது உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுடைய இமேஜை மற்றவங்களோட பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது. Because அந்த மாதிரி யூஸ் பண்ணால் என்ன நடக்கும்னா, நீங்கள் அவங்கள சில டைம் வந்து தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நல்ல விதமாகவே யூஸ் பண்ணாலும் மற்றவங்களுடைய இமேஜை பர்மிஷன் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டால் வியூஸ் போகாது. Because 1 million கிட்ட இந்த NRFM அந்த சேனல்காரங்க சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சேனல் வந்து ஒரு ஃபேக் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களுக்கு ஐடென்டிஃபை ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சேனல் வந்து கண்டிப்பாக மானிடைஸ் ஆகாது. ஸோ நான் வந்து ரிவ்யூ பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஏறுதுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய அடையாளத்தை எடுத்து போடக்கூடாது. உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை போடுங்க. ஸோ நீங்கள் இதுலேயே கூட நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன ஓன் கண்டென்ட் வருமோ அதை போடுங்க. அதை போட்டு உங்களுடைய சப்ஸ்கிரைபரை கொண்டு வர பாருங்கள். கண்டிப்பாக ஓன் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்குது. ஸோ இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. மற்றவங்களுடைய கண்டென்ட்டை டோட்டலாக நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து பேன் பேஜ் கூட சொல்லுவாங்க. ஃபேஸ்புக்கில் கூட பேன் பேஜ் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு குரூப் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து மானிட்டைசேஷன் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் இப்போவே கண்டிப்பாக மானிட்டைசேஷனுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு புதிய சேனலை கிரியேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக நாமும் ஜெயிக்கலாம். மற்றவங்களுடைய அடையாளத்தை நம்ம எடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சதை ஓனாக கிரியேட் பண்ணுங்க. அப்போ தான் சப்ஸ்கிரைபர் உங்கள் கூடவே இருப்பாங்க. ஸோ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் யாருடைய சேனலாவது எடுத்து வச்சு ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் கமெண்ட் பாக்ஸில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கு கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சேனல்காரங்க பண்ணியிருக்கிற தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. Because அவங்களுடைய இமேஜ், அவங்களுடைய லோகோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல். இதுக்கு முன்னாடியே நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு புரியும். சில பேர் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, கிளைம் கொடுப்பாங்க, என்னுடைய ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா கண்டிப்பாக உங்களுடைய ஓன் கண்டென்ட் இருக்கணும். நிறைய ஓன் கண்டென்ட் சேனல் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஓன் கண்டென்ட் தான். அதுக்காக ஏதாவது யூடியூப் ஓப்பன் பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 2-3 லைனை மட்டும் உங்கள் சேனலில் நீங்கள் போட்டிங்கன்னா ரன் ஆகாது. எல்லா டெக் சேனலுமே ரன் ஆகுதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆன சில சேனல்களும் மானிடைஸ் கிடைக்காம இருக்குது. ஸோ ப்ராப்பராக கொண்டுட்டு போகணும். மக்களை நம்ம சேனலுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கொண்டுட்டு போகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஈடுபாடு இருக்கணும். அப்படி ஈடுபாடோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல ஐடியாஸ் கிடைக்கும். மற்றவங்களுடைய அடையாளத்தை நம்ம எடுக்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு ஸ்டைலே உருவாக்கணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக monetization என்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற சில ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மானிடைஸ் வாங்கிடலாம். ஸோ அப்படி ஒருத்தர் தான் 25 நாளில் monetization வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மானிடைஸ் வாங்கியிருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா சில விதிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக அந்த விதிகள் என்னென்னு சொல்லிட்டு நான் நேற்றுக்கு போட்ட வீடியோலும் சொல்லியிருக்கேன். இல்லைனா வந்து நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த விதிகளை பற்றி பார்த்தீங்க, அதாவது பாலிசிஸ், monetization பாலிசிஸ் பற்றி பார்த்தீங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பொதுவான இடத்துல வீடியோ எடுத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். ஸோ அதை பற்றி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய அடையாளத்தை நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சேனலை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் 4 விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுடைய டவுட்டையும் நீங்கள் கற்றுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் போடுற வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஸோ because பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலும் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு monetization problem, அதாவது எப்படி monetization அப்ளை பண்ணுவது, டேக்ஸ் ஃபார்ம் எப்படி சப்மிட் பண்ணுவது, ஐடென்டி வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுவது, பின் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுவது, டீட்டெயில் எப்படி பண்ணுவது, இது எல்லாமே வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். புதுசாக யாராவது நான் சொன்ன ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் அதிக அளவு மீறி இருந்தீங்கன்னா, ஸோ monetization ரூல்ஸ் நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ரூல்ஸை மீறி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான வீடியோவும் நம்ம சேனல்லே இருக்குது. ஸோ எல்லா வீடியோவும் ஒன் பை ஒன்னாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, யூடியூப் பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்குங்க. யூடியூப் டீம், அதுக்கு பேரே டீம் தான். டீமாக சேர்ந்து ஒவ்வொரு ஆப்ஷனையும் உருவாக்குறாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஆப்ஷன் எப்படி ஃபங்க்ஷனல் ஆகுது, ஸோ எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது, ஸோ இப்படியெல்லாம் செயல்படுது அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடியோ போடணும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, ஸோ கண்டிப்பாக சீரியல் பார்க்குறீங்க, அந்த மாதிரி சமயத்தில் என்னுடைய வீடியோவை ஏதாவது ஒன்று வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு சடனாக இப்போது வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து டிக்ரீஸ் ஆகுது. அதுக்குண்டான வீடியோவும் நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேராகிராஃபாக எழுதியிருப்பேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஷார்ட்டாக சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியாது. நெக்ஸ்ட்டு உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோவை ரெடி பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோவை நான் ரெடி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.